ரொம்ப மதிப்பிற்குரிய மனிதர்கள், ரொம்ப பெரிய மனிதர்கள். எனக்குரிய ஜெயந்தாலாம் ஒரு மணி நேரம் பேசுவார். அப்படி நம்ம அவரே பார்த்து கொண்டிருக்கலாம். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் கேக்கு விற்பான் என்று காலையில வினாடி வினால கேட்டாங்க இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு ஊக்குவிக்கக்கூடிய ஆள் தான் நெல்லை ஜெயந்தா அவர்களும் ஐகோ அவர்களும். ரெண்டு பேரும் இருக்கக்கூடிய இந்த அவையிலே வாசிப்பில் இனிமை தருவது நூல் வடிவமா நவீன தொழில்நுட்ப வடிவமா என்கிற இந்த கருத்தரங்கினுடைய அல்லது விவாத அரங்கினுடைய என்னுடைய கருத்தாக, இதை வந்து தீர்ப்புலாம் சொல்ல மாட்டேன், அது சொல்றதுக்கெல்லாம் பெரிய வயதெல்லாம் கிடையாது. பாரதி இந்த மண்ணிலே வாழ்ந்தவன். நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. 5 வயசுல தாயை இழந்தாச்சு, 10 வயசுல தந்தையும் இழந்தாகி விட்டது. படிக்கிறதுக்காக பாரதி எட்டயபுரத்திலே இருந்த வீட்டை 80 ரூபாய்க்கு அடமானம் வைத்து அதன் மூலமாக படித்தான். அன்பு நண்பர்களே, அப்படிப்பட்ட ஒரு மண்ணிலே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்பது என்னன்னா வாசிக்க வைக்க வேண்டும். நீங்க நூல் வடிவத்துல வாசிங்க, தவறில்லை. தொழில்நுட்ப வடிவத்துல வாசிங்க, தவறில்லை. அது உங்களுடைய வழக்கம் சார்ந்தது, பழக்கம் சார்ந்தது. இப்ப 50 வயதை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய, அங்கும் இல்லாமல் இங்கும் இல்லாமல் இருக்கக்கூடிய என்னை போன்றவர்களுக்கு தொழில்நுட்பத்தை புரிந்து கொள்ளவும் முடியவில்லை, பழச விடவும் முடியல, நடுவில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு கூட என்னுடைய செல்போனில் தான் நான் எல்லாவற்றையும் எழுதி கொண்டிருக்கிறேன். கூகுள் ஹேண்ட் ரைட்டிங்னு சொல்றோம். தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிற காரணத்தினாலேயே நாம் மரபுக்கு எதிரானவர்கள் என்று சொல்ல முடியாது. மரபை மறுதளித்துத்தான் புதுக்கவிதை இந்த மண்ணிலே தோன்றியது. மரபை மறுதளித்துத்தான் புதுக்கவிதை இந்த மண்ணிலே தோன்றியது. அந்த மரபு ஒரு பக்கம் இருந்தாலும் புதிய சிந்தனைகள் இன்னொரு பக்கம் வரட்டும். இந்த பிள்ளைகள் நீங்க டேப்ல வாசிங்க அல்லது வந்து உங்களுடைய ஹெட்போனிலே மூலமாக நீங்கள் புத்தகங்களை கேளுங்கள், எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள். ஆனால் அது உங்களுக்கு இனிமையை தர வேண்டும். அதை வந்து மெக்கானிக்கலாக எந்திரங்களைப் போல நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது அது இனிமையை தந்தது எங்களுக்கு, உங்களுக்கும் தர வேண்டும் என்று சொல்லி ஜெயந்தா அவர்கள் ஒரு கருத்தை முன்மொழிகிறார்கள். இதோ.
அதாவது.